நேரம் நல்ல நேரம் நேயர்களுக்கு வணக்கம். ஓம் கம் கணபதியே நமக. ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தி நிலம்பரை போலும் ஏற்றினை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்து அடிபோற்றுகின்றேனே. ஓம் சரவண பவ. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மருவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. ஓம் சரவண பவ. வேலும் மயிலும் துணை. சூரியனை ராசி அதிபதியாக கொண்ட சிம்மராசி நேயர்களே, சிம்மராசி இனிதான் ஆட்டமே ஆரம்பம். லாபஸ்தானத்தில் அமரும் குரு வாழ்க்கையே மாறப்போகுது இந்த புத்தாண்டில். பொதுவாகவே சிம்மராசிக்காரர்கள் என்றாலே ஆளுமைதான். அவர்கள் எப்பொழுதும் ஆதிக்கம் செலுத்த வேண்டும் என்ற எண்ணம் கொண்டவர்களாக இருப்பார்கள். இவர்களுக்கு வாய்க்கும் துணை சிங்கத்திடம் சிக்கிய மான் போன்றுதான் தவிக்கும். துணை மீது ஆதிக்கம் செலுத்துபவர்களாக இருப்பார்கள். அதனால் அவ்வப்போது குடும்ப உறவு அடிக்கடி மோசமான நிலைக்கும் சென்றிருக்கும். தொழில் உத்தியோகத்தில் பக்தி உடையவர்களாகவும் இருப்பார்கள். இவர்களைப் போல் ஆளுமை யாரும் செலுத்த முடியாது. அதே சமயம் மிகவும் அர்ப்பணிப்பு கொண்டவர்களாகவும் இருப்பார்கள். இவர்களின் குணமும் நடவடிக்கையும் பலாப்பழம் போல் இருக்கும். மேலே பார்க்க முள் கரடுமுரடாக இருக்கும். ஆனால் உள்ளே சுவையான பலாச்சொலை இருக்கும். அதேபோல் இவர்களும் இருப்பார்கள். இவர்களை மட்டம் தட்டுவதை விரும்ப மாட்டார்கள். ஆன்மீக பக்தியில் அதிக ஈடுபாடு கொண்டவர்களாக இருப்பார்கள். சிம்ம ராசிக்காரர்கள் நல்ல குணம் உள்ளவர்கள். மற்றவர்களுக்கு உதவும் மனப்பான்மையும் கொண்டவர்கள். எல்லோரையும் சந்தோஷமாக வைத்திருப்பார்கள். உறவினர் மீது அதிக அன்பு காட்டுபவர்களாக இருப்பார்கள். சாஸ்திர சம்பிரதாயங்களை மதிப்பார்கள். எப்பொழுதும் எதிர்கால சிந்தனையுடனே இருப்பார்கள். பல லட்சியங்களை வகுத்து அதன்படி வாழ்பவர்கள். மற்றவர்களுக்கு நல்ல ஆலோசனைகளை அவ்வப்போது அளிப்பார்கள். பல நண்பர்களையும் கொண்டவர்கள். எப்பொழுதும் கம்பீரமாகவே தோற்றமளிப்பார்கள். சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த புத்தாண்டு 2025 இதுவரை ஏகப்பட்ட கஷ்டங்களால் பாதிக்கப்பட்டு வந்த சிம்ம ராசிக்காரர்கள் மே மாதம் வரை கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். ஆனால் அதன் பிறகு நடக்கப் போகும் ஒரு முக்கிய மாற்றம் உங்கள் வாழ்க்கையை மாற்றப் போகிறது. இந்த புத்தாண்டு சிம்ம ராசிக்காரர்களுக்கு எந்த விதமான பலாபலன்களை கொடுக்கப் போகிறது, எந்த விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும் என்பது குறித்து பார்க்கலாம். 2025 புத்தாண்டு மிகவும் ஸ்பெஷல். ஏனென்றால் இந்த வருடம் 3 பெயர்ச்சிகள் நடக்கப் போகின்றன. சனி பெயர்ச்சி மார்ச் மாதத்திலும், குரு பெயர்ச்சி மே மாதத்திலும், தொடர்ந்து அதே மாதத்தில் ராகுகேது பெயர்ச்சி நடக்கப் போகிறது. இந்த 3 பெயர்ச்சிகளும் சில ராசிக்காரர்களுக்கு அற்புதமான பலன்களை அள்ளித்தரப் போகிறது. அந்த வகையில் சிம்ம ராசிகளை பொறுத்தவரை போன ஆண்டை ஒப்பிட்டு பார்க்கும்போது இந்த ஆண்டு அவ்வளவு நன்மை பயப்பதாக இல்லை. ஆனாலும் மே மாதத்துக்கு பிறகு பல்வேறு யோகங்களை அள்ளித்தரப் போகிறது. 7ஆம் இடத்தில் சனி உட்கார்வதால் கணவன் மனைவிக்குள் பிரச்சனை, மற்றவர்கள் மூலம் பிரச்சனை, கணவன் மனைவியின் உடல்நலத்தில் பிரச்சனை, குடும்பத்துக்குள் சண்டை போன்றவை ஏற்பட்டு இருக்கும்.
லாபஸ்தானத்தில் குரு அமரப் போவதால் நண்பர்கள் மூலமாக நன்மைகள் நடக்கும். குழந்தைகளுக்கு நன்மை ஏற்படும். மூத்தவர்களுக்கு நன்மையும் ஏற்படும். மூத்தவர்கள் மூலம் நன்மைகள் நடக்கும். நிறைய பேருக்கு பதவிகள் வரவும் வாய்ப்புள்ளது. பதவிகள் உயர்வு வரும். பாராட்டு மழைகளும் இப்பொழுது உங்களுக்கு குவியும். மாலைகள் தேடி வரும். பெரிய பெரிய படிப்புகளும் படிப்பீர்கள். மே மாதத்துக்கு பிறகு சூப்பராக இருக்கும். குருவின் மாற்றம் அற்புதமான பலன்களை அள்ளித்தரப் போகிறது. உங்களுக்கு சொர்ண கவசம் போல் நின்று காப்பார் குரு பகவான். குருவின் பார்வையால் உங்களுடைய வாழ்க்கை மாறப்போகிறது. லாபஸ்தானத்தில் குரு அமர்வதால் மிகப்பெரிய மரியாதையை பெறுவீர்கள். 11ஆம் இடத்தில் குரு உட்கார்ந்தால்தான் அது போன்ற மரியாதை கிடைக்கும். குடும்பத்தில் ஒற்றுமை, திருமணம், புத்திர பாக்கியம் என எல்லாமே இப்பொழுது நடக்கும். மகம், பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல யோகங்கள் உண்டாகும். நிறைய வாய்ப்புகளும் இந்த சமயத்தில் தேடி வரும். லைஃப் ஸ்டைல் மாறும். நல்ல பணம் காசு வந்தாலும் நீங்கள் வெளியில் போய் சொல்லக்கூடாது. 8ஆம் இடத்தில் 3 கிரகங்கள் உட்காரும் போது உங்களுடைய வளர்ச்சி குறித்து யாருடன் சொன்னாலும் திருஷ்டி பட்டுவிடும். 2025 மார்ச் மாதம் வரை இந்த பிரச்சனை தொடர்ந்து கொண்டேதான் இருக்கும். ஏப்ரல் மாதத்தில் இருந்து அஷ்டமத்து சனி ஆரம்பிக்கப் போகிறது. சிம்மத்தில் பிறந்த அரசியல்வாதிகள் மிகவும் கவனமாக இருப்பது அவசியம். சிம்மம் என்றாலே சிவகங்கை, சிதம்பரம் போன்ற பகுதிகளில் இருக்கும் அரசியல்வாதிகள் சட்ட சிக்கலில் சிக்குவார்கள். ஆகையால் சற்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அரசு நிறுவனத்தில் பணிபுரிபவர்கள், அரசியல்வாதிகள், மத்திய அரசு துறைகளில் இருப்பவர்கள் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். கேது லக்னத்தில் அஷ்டமத்தில் சனி, ராகு, சூரியன், சுக்கிரன் அமர்ந்திருப்பதால் 2 முதல் 3 மாதங்களுக்கு மிக மிக கவனத்துடன் இருக்க வேண்டும். உங்களுடைய வீட்டில் இருப்பவர்களின் 2 பேரின் உடல்நலனில் கட்டாயமாக பிரச்சனை ஏற்படும். ஆகையால் அவர்கள் நலனில் அக்கறை காட்டுங்கள். ராகு கேது பயிற்சி பெரிதாக நல்லது செய்யாமல் 7ஆம் இடத்தில் ராகு இருப்பதால் கணவன் மனைவிக்கிடையே பிரச்சனை ஏற்படும். தேவையில்லாத சட்ட சிக்கலும் உண்டாகும். அமைதியுடன் இருப்பதும் அங்கிருந்து விலகி செல்வதும் தான் நல்லது. நிறைய மாற்றங்களும் ஏற்படும். மே மாதத்துக்கு பிறகு இந்த கஷ்டங்கள் எல்லாம் தீரும். வண்டி வாகனங்களில் செல்பவர்கள் மிகுந்த கவனத்துடன் இருக்க வேண்டும். பெண்கள் உடல்நலத்தில் கவனம் செலுத்துவது நல்லது. பெரியவர்களின் உடல்நலனில் கவனம் செலுத்த வேண்டும். சிம்மத்தை பொறுத்தவரை உடல்நலனில் உளவியல் பிரச்சனை ஏற்படாமல் இருப்பது நல்லது. அனுமன் கவசத்தை கேட்பது நல்லது. வசதி இருப்பின் வீட்டில் ருத்ரஜப ஹோமம் செய்வதும் உங்களுக்கு நன்மையை தரும். நாமக்கல் ஆஞ்சநேயரை வழிபடுவதும் உங்களுக்கு நன்மையை தரும். 2025 மார்ச் முதல் மே, நவம்பர் மாதங்களில் கவனமாக இருக்க வேண்டும். 100% 70% நன்மையை பயக்கும் இந்த புத்தாண்டு.
இந்த புத்தாண்டில் சிம்மராசிக்காரர்களின் நட்சத்திரங்களுக்கு எப்படி உள்ளது என்பதை பார்க்கலாம். முதலில் மகம் நட்சத்திரம். இந்த வருடம் தொழில் வியாபாரம் வளர்ச்சி பெற சூழ்நிலைகள் ஏதுவாக இருக்கும். செலவை குறைப்பதன் மூலம் பணத்தட்டுப்பாடு குறையலாம். பேச்சில் கடமையை காட்டாமல் இருப்பது நன்மையை தரும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் பணிபுரியும் இடங்களில் எச்சரிக்கையுடன் இருப்பது நல்லது. குறிப்பாக எந்திரங்களை இயக்கும் போது கவனம் தேவை. மேலிடத்தின் மூலமாக நடக்க வேண்டிய காரியங்களில் தாமதம் ஏற்படலாம். குடும்பத்தில் குதூகலமான சுப பலன்களும் ஏற்படும். கணவன் மனைவிக்கிடையே பந்த பாசம் அதிகரிக்கும். நண்பர்கள் உறவினர்களுடன் கவனமாக பேசி பழகுவது நல்லது. நீண்ட நாட்களாக இருந்து வந்த இறுக்கமான நிலை மாறும். மேலிடத்திற்கும் உங்களுக்கும் கருத்து வேற்றுமை உண்டாகலாம். ஆகையால் சற்று கவனமாக இருப்பது நல்லது. இரண்டாவதாக பூரம் நட்சத்திரம். இந்த வருடம் தொழில் வியாபாரத்தில் இருந்து முட்டுக்கட்டைகள் பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு நீங்கும். வியாபாரம் தொடர்பான பயணங்கள் செல்ல நேரலாம். பணவரத்து திருப்தி தரும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் கடினமாக உழைக்க வேண்டி இருக்கும். அதன் மூலம் நல்ல பலன்கள் கிடைக்க பெறுவீர்கள். உத்தியோகம் தொடர்பான இடமாற்றம் ஏற்படலாம். பண விஷயத்தில் நிதானத்தை கடைபிடிப்பது நல்லது. பிரிந்து சென்றவர்கள் மீண்டும் வந்து சேரலாம். எதிர்பார்த்த பணம் வந்து சேரும். விருந்து கேளிக்கை நிகழ்ச்சிகளில் பங்கேற்க நேரிடும். சாதுரியமான பேச்சின் மூலம் காரிய வெற்றியும் கிடைக்கும். குடும்பத்தில் இருப்பவர்கள் வீண் வாதங்களை ஈடுபடலாம். எனவே கவனமாக இருப்பது நல்லது. விருப்பங்கள் இந்த புத்தாண்டில் உங்களுக்கு கைகூடும். அடுத்தவரை அதிகாரம் செய்யும் போது கவனம் தேவை. வீண் பகை ஏற்படலாம். ஆகையால் சற்று எச்சரிக்கையாக இருப்பதும் நல்லது. மூன்றாவதாக உத்திரம் முதல் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த புத்தாண்டு எப்படி உள்ளது என்பதை பார்க்கலாம். இந்த வருடம் கணவன் மனைவிக்கிடையே ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. மாணவர்கள் தனது முன்னேற்றத்தில் அக்கறை காட்டுவீர்கள். சாதுரியமான பேச்சின் மூலம் காரிய வெற்றி உண்டாகும். பிரிந்து சென்றவர்கள் மீண்டும் தேடி வரலாம். நண்பர்கள் உறவினர்களிடம் பக்குவமாக பேசுவது நன்மையை தரும். எந்த காரியத்திலும் சாதகமான பலன் பெற வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. பயணங்களின் போது கவனம் தேவை. எடுத்த காரியங்களில் வெற்றி பெற கூடுதலாக உழைக்க வேண்டி இருக்கும். உங்களது நடவடிக்கை மேலிடத்திற்கு திருப்தியை தரும். உடல் ஆரோக்கியமும் பெறும். கடன் பிரச்சனை தீரும். முக்கிய நபர்களின் உதவியும் கிடைக்கும். தன்னம்பிக்கை அதிகரிக்கும். விடாமுயற்சியுடன் ஈடுபட்டு காரியங்களில் வெற்றி பெறுவீர்கள். இந்த புத்தாண்டில் நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் சிவபுராணம் சொல்லி சிவனை வழங்கி வர குடும்பத்தில் சுபிட்சம் உண்டாகும். உங்களுடைய உத்தியோகமும் நிலைக்கும். நேயர்களே, சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த புத்தாண்டு எல்லாம் நன்மையே நடக்க ஸ்ரீ முருகப்பெருமானை போற்றுவோம். ஓம் சரவண பவ. வேலும் மயிலும் துணை. நன்றி.